என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழர்களுக்கும் இந்த தலைப்பு அரசுக்கு தெரியாதா இந்த உண்மை? தலைப்பு அரசுக்கு தெரியாதா இந்த உண்மை? எந்த உண்மை என்பதை நான் எப்போதும் சொல்வதைப் போல் என் முடிவுரையில் அறிந்து கொள்க. தலைப்பு அரசுக்கு தெரியாதா இந்த உண்மை? போய்விட்டது தமிழர் பண்பாடு, வந்துவிட்டது மதுவின் கூப்பாடு. போய்விட்டது தமிழர் பண்பாடு, வந்துவிட்டது மதுவின் கூப்பாடு. இது யாரால் வந்த அவகேடு? இதை சொன்னால் வரும் முரண்பாடு. போய்விட்டது தமிழர் பண்பாடு, வந்துவிட்டது மதுவின் கூப்பாடு. இது யாரால் வந்த அவகேடு? இதை சொன்னால் வரும் முரண்பாடு. நாட்டில் என்ன நடக்கிறது சிறப்போடு, எங்கு பார்த்தாலும் மதுக்கடை விளம்பர போர்டு. நாட்டில் என்ன நடக்கிறது சிறப்போடு, எங்கு பார்த்தாலும் மதுக்கடை விளங் விளம்பர போர்டு. என்னடா இந்த அக்கப்போரு, எப்போது மாறும் மதுவின் தற்பாறு? என்னடா இந்த அக்கப்போரு, எப்போது மாறும் இந்த மதுவின் தற்பாறு? மக்கள் சொன்னாலும் கேட்பது கிடையாது. ஆனால் மக்கள் அரசு யாரால் நியமிக்கப்பட்டது, அமைக்கப்பட்டது? மக்கள் மது வேண்டாம் என்று சொன்னாலும் கேட்பது கிடையாது. ஆனால் அரசுகள் யாரால் அமைக்கப்பட்டது? ஜனநாயகம் மக்களுக்கான அதிகாரம். ஆனால் அந்த அதிகாரமே இங்கே புஸ்வானம். ஜனநாயகம் மக்களுக்கான அதிகாரம், ஆனால் அந்த அதிகாரமே இங்கே புஸ்வானம். மதுவால் நாடு என்ன கண்டது நன்மை, எங்கு பார்த்தாலும் தீமை. மதுவால் என்ன கண்டது நாடு நன்மை, எங்கு பார்த்தாலும் தீமை. ஏண்டா இந்த கொடுமை? அரசுக்கு தெரியாதா இந்த உண்மை? ஏண்டா தொடரணும் இந்த கொடுமை?
அரசுக்கு தெரியாதா இந்த உண்மை? அரசே மக்கள் மீது அனுதாபம் கொண்டு மது வகைகளையும் போதை ஒழிப்பையும் தீவிரப்படுத்தி சமூகத்தில் அறவே ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளோடு இக்கருத்துரையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.